காவல் காவல்துறை வீனஸ் கல்யாண மண்டபத்தில் பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க பொதுமக்களும் போராட்ட குழுவர் சம்பந்தப்பட்ட அவங்க தலைவர்கள்லாம் வந்து அங்கே ஊரில் வந்து தான் தளபதி அவர்கள் வந்து சந்திப்பதாக இருந்தது ஆனால் பாதுகாப்பு நலன் கருதி இந்த இடத்துலாம் எங்களால் கொடுக்க முடியுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க தளபதி அவர்களிடம் சொன்ன பிறகு நான் மக்களை நான் சந்திக்கத்தானே வர இருக்கிறேன் எங்கே சொல்கிறார்களோ அங்கே நான் வர தயார் என்று தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார் ஆகவே நாளைக்கு வீனஸ் கல்யாண மன்றத்தில் பதினோரு பன்னெண்டுலேருந்து ஒரு ஒரு மணிக்குள்ளார சந்தித்து விடுவார் என்பது இந்த நேரத்தில் தெரியும் வேற எதுவும் இல்லை அதுதான் அதெல்லாம் அது அங்கே ஊர் மக்கள் அங்கே இல்லை ஊர் மக்கள் அங்கே வந்து அலோவ் பண்ணுறோம்